ஓங்கி உயர்ந்து கம்பீரமாய் நின்று கொண்டிருந்த அந்த ஐந்து மாடி கட்டிடத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தான் கதிர்வேல். கதிர் எக்ஸ்போர்ட்ஸ் என்று தங்க கலரில் மின்னிக் கொண்டிருந்த அந்த பலகை அவனின் கடந்த கால உழைப்புக்கு கிடைத்த பெருமையை பறைசாற்றிக் கொண்டிருந்தது. அவனின் பள்ளி காலத்திலும் கல்லூரி காலத்திலும் ஒரே ஒரு படுக்கை அறை கொண்ட வீட்டில் அவனின் ஆறு குடும்ப உறுப்பினர்களும் முடங்கி கிடந்தது ஞாபகம் வந்தது. ஏழ்மையும் வசதி குறைவும் எவ்வளவு கொடுமையானவை என்பதை வசதி வந்த பிறகுதான் அவனால் முழுமையாக உணர முடிந்தது. கழுத்தை திருப்பி சற்று தள்ளி பணிவாக சீருடையில் நின்று கொண்டிருந்த டிரைவரை நோக்கியவுடன் அவர் அவனின் குறிப்பறிந்து ரேஞ்ச் ரோவரை கதிர்வேலை நோக்கி ஓட்டி வந்தார். கல்லூரி காலங்களில் உட்கார இடம் பிடிக்க பேருந்தின் பின்னால் ஓடியவனுக்கு ஒரு கோடி மதிப்புள்ள காரா என்று நினைத்து புன்முறுவலுடன் தன்னைத்தானே கிண்டல் செய்து கொண்டான் கதிர்வேல். அன்று காலையில் சேவ் செய்து கொண்டிருந்த போது அவனின் கைபேசி செல்லமாக அழைத்தது. ட்ரூ காலரில் சுப்பிரமணியம் என்ற பெயரும் அந்த அழைப்புடன் வந்திருந்தது. ஹலோ கதிர்வேல், எப்படி இருக்க? காலையில ரெண்டு தடவை கூப்பிட்டேன், நீ போனை எடுக்கவே இல்ல, ரொம்ப பிஸியோ? அவனை பேச விடாமல் முந்திக் கொண்டது எதிர்முனை குரல். குரலில் இருந்த உரிமை கதிர்வேலுக்கு குழப்பத்தை கொடுத்தது. நீங்க என்ற கதிர்வேலின் குரலில் தயக்கம் இருந்தது. இவ்வளவு உரிமையுடன் பேசும் அந்த சுப்பிரமணியம் யாராக இருக்கும்? என்னப்பா என்ன தெரியலையா? குரலை வைத்து கூட கண்டுபிடிக்க முடியலையா? ட்ரை பண்ணி பாரேன் என்ற குரலில் சிறு பிள்ளைத்தனம் இருந்தது. தெரியலங்க, சாரி. சரி சரி, நானே சொல்லிடுறேன். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால நீ பியூசி மேத்ஸ் படிக்கும் போது உன்னோட வகுப்புல படிச்ச இருபது பேரில் நானும் ஒருத்தன். என் பெயர் சுப்பிரமணியம். நீங்க எல்லாம் என்ன முக்கா பேண்ட் சுப்பிரமணியம் தான் கூப்பிடுவீங்க. இப்பவாவது ஞாபகம் வருதா? கதிர்வேலுவுக்கு இப்போது சுப்பிரமணியத்தை நன்றாக ஞாபகம் வந்துவிட்டது. எப்போதும் சுப்பிரமணியம் அணிந்து வரும் பேண்ட் முழு காலையும் மறைக்காமல் கணுக்காலுக்கு மேலேயே இருக்கும். அதனால்தான் அவனுக்கு அந்த செல்ல பெயர். முதல் பெஞ்சில் உட்கார்ந்து நன்கு படித்து எப்போதும் முதல் மார்க் வாங்குபவன் தான் இந்த சுப்பிரமணியம். அடடே, மாவுருட்டி சுப்பிரமணியம் தானே நீ? உன்னை மாத்திரமில்ல, நம்மோட படிச்ச அந்த இருபது பேரின் முகமும் இன்று வரை எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அந்த இருபது பேரில் ஒருவரை கூட இந்த நாற்பது வருடத்தில் நான் சந்திக்கவில்லை என்பதுதான் விசித்திரம். சுப்பிரமணியம், நான் ராத்திரிக்கு கூப்பிடுறேன், நாம நிறைய பேசலாம் என்று கூறி இணைப்பை துண்டித்தான் கதிர்வேல். இரவில் கதிர்வேல் காரில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது அவனின் பியூசி கல்லூரி வாழ்க்கை ஞாபகத்தில் வந்து முட்டியது. பியூசியில் இருபது பேர் ஒரே வகுப்பில் படித்திருந்தாலும் கதிர்வேலு அதிகம் நெருக்கம் கொண்டிருந்தது சுப்பிரமணியம், பழனி மற்றும் இளங்கோவிடம் மாத்திரம்தான். மதிய உணவை இந்த நான்கு பேரும் வகுப்பறையில் ஒன்றாக உட்கார்ந்தே அருந்துவார்கள். நேரமின்மை காரணமாக கதிர்வேலுவின் தாயார் எப்போதும் தயிர் சாதமே மதிய உணவாக கொடுத்து அனுப்புவார். காற்று புகாமல் இறுக அடைத்து வைக்கப்பட்டிருந்த டிஃபன் பாக்ஸில் இருந்து அதை மதியம் திறக்கும் போது தாங்க முடியாத அளவிற்கு புளித்திருக்கும். சில நாள் புளிப்பு தாங்காமல் கதிர்வேலு அதை கீழே கொட்டிவிட்டு பட்டினி கிடப்பதை பார்க்க மற்ற நண்பர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். விவசாய வேலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அம்மாவிடம் இதை சொல்லி அவருக்கு மேலும் தொந்தரவு கொடுக்க கதிர்வேலுக்கு விருப்பம் இல்லாததால் புளிப்பு தயிர் சாதம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வழியாக மற்ற மூன்று நண்பர்களின் ஏற்பாட்டில் கதிர்வேலுவின் தயிர் சாதத்தை நான்கு பேரும் பங்கு போட்டுக் கொண்டும் மற்ற மூன்று பேரின் உணவை கதிர்வேலுவோடு பங்கிட்டுக் கொள்வது என்றும் ஏற்பாடாயிற்று. அடுத்த நாள் அலுவலகத்திற்கு காரில் சென்று கொண்டிருக்கும் போது சுப்பிரமணியத்தை போனில் அழைத்தான் கதிர்வேல். நாம நாலு பேரும் வர ஞாயிற்றுக்கிழமை எங்காவது மீட் பண்ண ஏற்பாடு செய்யறியா என்றான். நாலு பேர் இல்ல கதிர், மூணு பேர் தான். இளங்கோ இருந்து பல வருஷம் ஆச்சு. என்ன சொல்ற, இறந்து விட்டானா எப்படி என்றான் கதிர்வேல் அதிர்ச்சியுடன். கல்லூரி வாழ்க்கை முடிந்தவுடன் இளங்கோவுக்கு எதுவுமே நல்லது நடக்கல கதிர். அவனோட அப்பா அம்மா நோய்வாய்ப்பட்டு காலப்போக்கில் இறந்துட்டாங்க. அவனோட தங்கச்சி கணவனோட வாழாம தன் இரண்டு குழந்தைகளோட பிறந்த வீட்டுக்கு வந்துட்டா. பிரச்சனைகள் இளங்கோவை நெருக்க அவனும் நிறைய குடிக்க ஆரம்பிச்சுட்டான். ஒரு நாள் நல்லா குடிச்சிட்டு பைக்ல வேகமா போய் டிராக்டரில் மோதி உயிரை விட்டுட்டான். சுப்பிரமணியனின் குரல் கரகரப்புடன் தொலைபேசியில் கேட்டது. இளங்கோவின் சிரித்த முகம் கதிர்வேலுவின் கண் முன் தோன்றி மறைந்தது. எவ்வளவு இனிமையானவன், எப்பொழுதும் எதையும் சுலபமாக ஏற்றுக்கொண்டு உற்சாகம் குறையாமல் இருக்கும் அவனுக்கு முடிவு இப்படியா வர வேண்டும்? சரி, நான், நீ, பழனி மூன்று பேரும் வரும் ஞாயிறன்று சந்திக்கலாம். பழனியிடம் பேசிவிட்டு சொல்லு, இடமும் நேரமும் பிறகு தீர்மானிக்கலாம் என்று கனத்த மனத்துடன் பேச்சை முடித்தான் கதிர்வேல். ஞாயிறன்று காரில் சென்று கொண்டிருக்கும் போதே கூப்பிட்டு விட்டான் சுப்பிரமணியம். நான் பஸ் ஸ்டாண்ட் உள்ள நிக்கிறேன், நீ எந்த பஸ்ல வர என்றான். அவன் இன்னும் கல்லூரி கதிர்வேலுவையே நினைத்து கொண்டிருக்கிறான் என்பது அவன் பேச்சிலிருந்து தெரிந்தது. சஸ்பென்ஸை உடைக்க விரும்பாத கதிர்வேல் சிறிய புன்முறுவலுடன், நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இருக்கும் மனோகரா ஹோட்டல் முன்னால நில்லு, இன்னும் பத்து நிமிடத்துல வர்றேன் என்றான். ரேஞ்ச் ரோவரில் வந்து இறங்கும் கதிர்வேலுவை பார்க்காமல் கண்களால் அவனை வேறெங்கோ தேடிக்கொண்டிருந்தான் சுப்பிரமணியம். அவன்தான் சுப்பிரமணியம் என்பதை அவன் அணிந்திருந்த முக்கால் பேண்ட் காட்டி கொடுத்து விட்டது. தொடர்ந்து நாற்பது வருடங்களாக அவனுக்கு யார் இது போன்ற குட்டை பேண்டை தைத்து கொடுக்கிறார்கள் என்று வியந்து நின்றான் கதிர்வேல். மெலிந்திருந்த சுப்பிரமணியத்தின் உருவத்தில் அதிக மாற்றங்கள் இல்லை என்றாலும் தலை முழுதும் நரைத்திருந்தது. அருகில் சென்று சுப்பிரமணியம் என்று அழைத்தவுடன் திடுக்கிட்டு திரும்பி பார்த்த சுப்பிரமணியத்திற்கு தன் முன் நிற்பவன் தான் நாற்பது வருடங்களுக்கு முன் பார்த்த கதிர்வேல் என்பதையே நம்பவே முடியவில்லை. கதிர்வேல் அணிந்திருந்த விலையுயர்ந்த ஆடை, அணிந்திருந்த கூலர், காலில் போட்டிருந்த விலையுயர்ந்த ஷூ மற்றும் அருகில் நின்றிருந்த விலையுயர்ந்த காரும் அவனை எதிர்பாராத அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் அவனுக்கு அதிர்ச்சியை கொடுக்க விரும்பாமல், என்ன என்னை தெரியவில்லையா, அவ்வளவு மாறிவிட்டேனா நான் என்று சகஜமாக பேசினான் கதிர்வேல். ஆமாம், ரொம்ப மாறிட்டீங்க என்றான். அதுவரை ஒருமையில் பேசியவன் பன்மைக்கு திடீரென்று மாறியதையும் கவனித்தான் கதிர்வேல்.
சரி வா, பேசிக்கிட்டே போகலாம். பழனி வீட்டுக்கு எப்படி போகணுங்கிறத டிரைவர் கிட்ட சொல்லிட்டு வந்து உட்கார் என்றவாறு கார் கதவை திறந்து விட்ட டிரைவரிடம் ஜாடை காட்டினான். பின் சீட்டில் ஒடுங்கியவாறே சீட்டின் நுனியில் உட்கார்ந்திருந்த சுப்பிரமணியம் மெதுவாக கேட்டான், நீங்க பிசினஸ் பண்றீங்களா? ஆமாம், டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட். காலேஜில் டிகிரி முடித்தவுடன் மாமாவுடன் சேர்ந்து இந்த தொழிலில் இறங்கிவிட்டேன். சரி, உன்னை பற்றி சொல்லு என்றான். தனக்கு இந்தியாவின் முக்கிய நகரங்களில் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் பரவி கிடக்கும் ஏற்றுமதி கம்பெனிகளை பற்றி முழுதும் சொன்னால் மிரண்டு விடுவான் என்பதால் சுருக்கமாக முடித்துக் கொண்டான் கதிர்வேல். நானும் டிகிரி முடித்துவிட்டு அரசு வேலைக்கு பரீட்சைக்கு தயார் செய்து கொண்டிருக்கும் போது அப்பா இறந்து விட்டார். என்னோட இரண்டு தங்கைகளுக்கும் கல்யாணம் செய்து கொடுக்கும் பொறுப்பும் என் தலையில் விழுந்து விட்டது. பக்கத்தில் உள்ள ரைஸ் மில்லில் கணக்கு எழுதும் வேலைக்கு சேர்ந்தவன் இன்றைக்கு வரைக்கும் அங்குதான் வேலை செய்கிறேன். எனக்கு ரெண்டு பசங்க படிக்கிறாங்க என்றான் சுரத்தில்லாமல். அவன் இன்னும் முக்கால் பேண்டோடு இருப்பதன் காரணம் கதிர்வேலுவுக்கு அப்போதுதான் புரிந்தது. தான் பாஸ் மார்க் எடுக்க பிரம்ம பிரயத்தனப்படும் போது அலட்சியமாக கணிதத்தில் நூறு மார்க் சுப்பிரமணியம் எடுத்தது ரைஸ் மில்லில் கணக்கு எழுதத்தானா என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டான் கதிர்வேல். சரி, பழனி என்ன செய்கிறான் என்றான் கதிர்வேலு ஆர்வத்துடன். பழனியின் மேல் கதிர்வேலுவுக்கு எப்போதும் ஒரு வாஞ்சை உண்டு. படிக்கும் காலத்திலேயே பழனி தோட்டத்தில் கடுமையான வேலைகளை செய்யும் உழைப்பாளி என்பது அவனின் சொரசொரப்பான உள்ளங்கைகளை பார்த்தாலே தெரியும். அது மட்டுமல்லாது எதையும் மனதில் வைக்காமல் வெளிப்படையாக பேசும் யதார்த்தவாதி பழனி. அவன் நிலைமை என்னை விட மோசம். அவனுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கரில் பற்றாக்குறையோடு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறான். போதாக்குறைக்கு மூன்று பெண்கள் வேறு. எப்படியோ மூன்று பேருக்கும் கல்யாணம் செய்து முடித்து விட்டான். நேரில் தான் போறோமே, நீங்களே பாருங்க என்றான் சுப்பிரமணியம். கதிரு, நீ எப்படி மாறிட்ட என்று கூவிக்கொண்டு வந்தான் பழனி. வயதை தவிர பெரிய மாற்றம் ஒன்றும் காணப்படவில்லை அவன் தோற்றத்தில். பழனி, டிரெஸ் மாற்றிக்கொண்டு வா, போகும் வழியில் எல்லாம் விவரமாக பேசிக்கொள்ளலாம். இன்னைக்கு லஞ்ச் என்னோட ட்ரீட் என்றான் கதிர்வேல். சிறிது நேரத்தில் மடித்து கட்டிய வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் அணிந்து வந்தான் பழனி. அந்த பெருநகரின் பிரசித்தி பெற்ற ஸ்டார் ஹோட்டலின் ஏழாவது மாடியில் உட்கார்ந்திருந்தனர் மூன்று நபர்களும். இந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு உள்ளே இதுவரை நான் வந்ததே இல்லை. ஒரு சாப்பாடு ஐநூறு ரூபாய்க்கு மேலே இருக்கும். நீ பெரிய பிசினஸ் பண்றியா கதிரு என்றான் பழனி வெள்ளந்தியாக. மூன்றாம் தளத்தில் டைனிங்கில் நுழையும் போதே கோட் சூட் அணிந்திருந்த அங்கிருந்த ஒரு நாகரிக நபர் கதிரை வரவேற்றார். டேபிளில் அழகாக வைக்கப்பட்டிருந்த பெயர் தெரியாத நான்வெஜ் ஐட்டங்களையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர் இரு நண்பர்களும். இப்படியும் கூட ஒரு சொர்க்க பூமி தங்கள் நாட்டில் இருக்கிறது என்பதை அன்றுதான் தெரிந்து கொண்டனர். கூச்சப்படாம சாப்பிடுங்க, ஏதாவது வேணும்னா கேளுங்க என்று கதிர்வேல் சொன்னவுடன் குழப்பம் நீங்கி நண்பர்கள் இருவரும் சாப்பிடத் தொடங்கினர். உங்களோட பழைய உறவுகளை பக்கத்துல நெருங்கவே விடமாட்டீங்க. பாதி சண்டேவை உங்க பழைய நண்பர்கள் கூட கழிச்சிருக்கீங்க அதிசயமா இருக்கு என்றாள் கதிர்வேலுவின் மனைவி நளினி. பல கோடிகளுக்கு அதிபதியான கிரானைட் தொழிலதிபரின் ஒரே மகள். அதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, கல்லூரியில் என்னை விட அதிக மார்க் வாங்கிய என் பழைய நண்பர்கள் வாழ்க்கையில் என்னை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள. இரண்டு, கல்லூரி நாட்களில் புளித்த என் தயிர் சாதத்திற்கு மாற்று சோறு கொடுத்து என்னை வெண்சோற்று கடனாளியாக்கிய அவர்களின் சோற்று கடனை பதிலுக்கு அடைக்க நாற்பது வருடங்களுக்கு பின் கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள என்றான் கதிர்வேல் மனைவியிடம். எப்படியானாலும் இது தொடராமல் பார்த்துக்குங்க, உங்களுக்கு அரசியலிலும் பிசினஸிலும் சினிமா துறையிலும் இருக்கும் நண்பர்களே போதும் என்றாள் நளினி. அதெல்லாம் அவங்க என்ன நெருங்கவே விடாம ஏற்பாடு பண்ணிட்டேன், கவலையை விடு என்றான் கதிர்வேல். மூன்று வாரங்களுக்கு பிறகு இரண்டு பேர் அவனது அலுவலகத்திற்கு வந்து கேட்டில் உள்ள செக்யூரிட்டியிடம் ஏதோ கேட்டுவிட்டு திரும்பி செல்வது அவனின் சிசிடிவியில் தெரிந்தது. அதில் ஒருவன் வெள்ளை வேட்டியை மடித்து கட்டியிருந்தான். மற்றொருவன் முக்கால் பேண்ட் அணிந்திருந்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.